துவையலுக்கு தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, மிளகாய், புளி. Banglore To Salem. இன்றைக்கி நான் ஒரு ஆரோக்கியமான புதினா சட்னி செஞ்சுருக்கேங்க. புதினா சட்னி தானே நீங்கள் நினைக்கலாம். எங்கள் உறவினர் வீட்டுக்கு போகும்போது இந்த இன்க்ரீடியன்ஸ், secret ingredianns எல்லாம் போட்டு செஞ்சுருந்தாங்க. செம டேஸ்ட்டாக இருந்தது. இது சாம்பாரோட இந்த சட்னியும் கொடுத்தப்போ வேறு லெவலாக இருந்தது. அதனால தான் இதை நான் செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு தேவையானது என்னென்னு வாங்க பார்க்கலாம். உங்களுக்கே தெரியும், புதினா, ஃப்ரெஷ்ஷான புதினா நம்ம எடுத்துக்கணும். நமக்கு தேவையான அளவு புதினாவுடைய கண்டென்ட் அதிகமாக இருக்கணும். மீதியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் போதும். காரம் புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து எனக்கு கொஞ்சம் காரம் கம்மின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ இருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இப்போ வறுத்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் விட்டு வறுத்தா நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இதோட பூண்டு ஒரு 5 பல் பூண்டு போட்டிருக்கேன். கொஞ்சம் ஆயில் இப்போ தான் நான் ஊற்றுறேன். இது ஊற்றி நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். நம்ம பொன்னிறமாக வறுக்காமல் நம்ம மேலோட்டமாக நம்ம வறுத்தோம்னா உள்ளே இருக்கிறது நமக்கு வேகாத மாதிரி இருக்கும். அது சட்னி செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டே மாறிடும். அதனால் நம்ம எப்பவுமே எல்லா பாகமும் வறுபடுற மாதிரி வறுக்கணும். ஏனோ தானோன்னு வறுக்கக்கூடாது. இது புதுசாக செய்கிறவங்களுக்காக சொல்ல வேண்டிய டிப்ஸ் இது. நான் வந்து அரை ஸ்பூன் அளவு மல்லி போட்டிருக்கேன். மல்லி அவ்வளோ டேஸ்ட் கொடுக்குதுங்க இந்த சட்னிக்கு. நான் வந்து காரத்துக்கு எனக்கு கொஞ்சம் அல்சர், அதனால் 3 இது வரமிளகா தான் நான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 6 வரமிளகா போட்டால் தான் காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 5 இல்லாட்டி 6 போட்டுக்குங்க. இப்போ நான் அதெல்லாம் எடுத்துட்டேன், வறுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். இப்போ சிறிதளவு ஆயில் ஊற்றிட்டு இப்போ நான் புதினா தழையை இதில் சேர்த்திக்கிறேன். புதினா கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இந்த சட்னி அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ ஆயிலில் இதுவும் நம்ம வதக்கிக்கலாம். புதினாவை பச்சையாக கூட ஆட்டி நான் இட்லிக்கெல்லாம் பச்சையாக கூட ஒரு ஒரு தடவை ஆட்டி செஞ்சுருவேங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ புளி வந்து கொஞ்சம் போட்டேங்க, அது பத்தாதுன்ட்டு திரும்பி அதே புளி அந்த அளவு புளியே போட்டிருக்கேன். அதாவது எலுமிச்சை பழத்தில் அரை அளவு புளி போட்டிருக்கேன். உங்களுக்கு புளிப்பு அதிகம் பிடிக்கும்னு நினச்சா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி புளிப்பு போட்டுக்குங்க. இப்போது நான் தேங்காய் ஆட் பண்ணிட்டேன். தேங்காய் ஒரு சிறிதளவு ஆட் பண்ணால் கூட போதுங்க, ரொம்ப தேங்காயாக கூட தேவையில்லை. நம்ம அடுத்த வேளைக்கு நம்ம வச்சுக்கணும்னு நினச்சா தேங்காவை வதக்கிக்கலாம். இல்லைன்னா அப்படியே பச்சையாக கூட அரைச்சி சேர்த்திடலாம். ஒரே வேளைக்குன்னா பச்சையாகவே அரைச்சிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்திக்கிறேன். முதல்ல கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேங்காய், வரமிளகாய் இதை வந்து முதல்ல நான் அரைச்சிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால முதல்ல நம்ம அரைச்சிக்கணும். இது கொரகொரப்பாக அரைச்சிட்ட பிறகு தான் இந்த புதினா தழையை நாம் சேர்த்தணும். உப்பு நான் சேர்த்திட்டேன், புளி அதில் இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் போதும். ஒரு துவையல் அப்படின்னு இருந்தாவே கொஞ்சம் லைட்டாக, நைஸாகவே இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் பரவாயில்ல, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நான் கடுகு தாளித்து கருவேப்பிலை அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டேன். வாசனைக்கு நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் எதுக்குமே ஆட் பண்ணணும், அப்போ தான் இந்த புளிப்பு வகைகள் நம்ம எது எது செய்கிறோமோ அதுக்கெல்லாம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணணும். இப்போ நான் சட்னி ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதாங்க. இது சாதத்துக்கு, சூடான சாதத்துக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்தி கூட சாப்பிட்டுக்கலாங்க. இன்னும் செம்மையாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜுரம் வந்தவங்களுக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நாக்குல சுவை இல்லாமல் இருக்கும், கசப்பு தன்மை இருக்கும். இது சட்னி நம்ம புதினா அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம்னா சுவை கூடும், நாக்குக்கு, உடலுக்கு நல்ல எனர்ஜியையும் கொடுக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.